ஆனை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாரே, காண கண்ணடியேன் பெற்றவாரே.
ஐயா பதிகெல்லாம் பாடுனா உன்னிப்பாக பக்கத்தில் உட்காந்து நல்லா கேட்குங்க ஐயா.
சிவாய நம, சிவாய நம,
சிவ சிவா.
சிவாய நம. ஏறார் இளம் கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் தேர்ந்துரையாய் அரூரன் எம்பெருமான் வெண்மலரால் பார்க்கடலான் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று.
பெருந்துறை
ஆ ஆ.
சிவ கடிச்சிட போகிற ஐயாவை. பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. நம்ம கழனியில் விளைஞ்சு ஐயா அப்படியே கடிச்சிப்பான்.
முழுசா கொடுத்தா குடிச்சு.
அது கை கடிச்சிருமோன்னு பயத்தில் கொடுக்குறேன் நான். சில நேரம் தூக்கத்துலன்னா நம்ம கூடவே தான் படுத்து தூங்குங்க ஐயா. அது தனியெல்லாம் தூங்கவே தூங்க போகாது. அந்த கீதங்கள் இனிய குயிலே பாட்டு வருதுல்ல ஐயா, அதெல்லாம் நல்லா டெய்லி வச்சு விட்ருவேன். அது நல்லா அழகாக கேட்கும். அந்த அந்த குயில் சத்தம் கேட்டோடனே கத்த ஆரம்பிச்சிடும்.
கீதம் இனிய குயிலே கேட்டியலெங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினு கப்பால் சோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றுமில்லான் அந்தமிலான் வர கூவாய் குயிலே, அந்தமிலான் வர கூவாய், அந்தமிலான் வர கூவாய் குயிலே, அந்தமிலான் வர கூவாய்.
எங்கள் பெருமான். சிவ சிவா.
அம்மா ஏலவார் குழலி அம்மா, கோயிலை கட்டித்தாம்மா சீக்கிரம்.
சிவ சிவா. 48வது மண்டல அபிஷேகம் முடிஞ்ச உடனே இவங்க வந்தாங்க ஐயா.
அவங்களோட சேர்ந்து உற்சவர் மூர்த்தியும் வந்தாங்க வீட்டுக்கு.
அப்படியா?
ஏகம்ப கோயில் பக்கத்திலே இருந்து ஒரு அம்மையார் வச்சுருந்தாங்க. 5 வருஷமாக பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓ. ஆ ஆ.
அந்த சுவாமி வந்து.